வணக்கங்க. வீட்டிலையே தயாரித்த மூலிகை சீக்காத்தூளை எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாங்க. மொதல் நாள் வடித்த சாத கஞ்சியில் சீக்காத்தூள் போட்டு அந்த கஞ்சியை ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்ச பிறகு நாங்கள் தலையில் அரை மணி நேரம் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்குவோங்க. நீங்கள் பலவிதமான ஹேர் பேக் போடுறீங்க. ஹேர் பேக் போட்டுட்டு கெமிக்கலான ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணுறீங்க. அதில் எந்த ஒரு பயனும் இல்லைங்க. ஹேர் பேக் போட்ட பிறகு கெமிக்கல் இல்லாத ஷாம்பு இல்லைன்னா சீவக்காய் தூள், வீட்டிலேயே அரைச்ச சீவக்காய் தூள், அரைப்பு இந்த மாதிரி போட்டு தாங்க வாஷ் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் போடுற ஹேர் பேக்குக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளோட சீவக்காய் தூளில் 22 பொருள் சேர்த்துருக்குங்க. இதில் ஏதோ ஒன்று தான் நீங்கள் ஹேர் பேக்காக போடுவீங்க. நாங்கள் இந்த சீக்காத்தூளையே ஹேர் பேக்காக போட்டு ஊற வச்சு வாஷ் பண்ணிக்குவோங்க. ஒரே வாஷ்லேயே நல்லா அழுக்கு போயிடும். நான் வந்து 2 வாஷ் எடுத்துக்குவேங்க. நான் தலையில் ஹேர் பேக்காக போட மாட்டேன், அப்படியே தேய்ச்சி குளிப்பேன். நம்மளோட சீக்காத்தூளில் நுர வராதுங்க, வளவளப்பு தன்மை தான் இருக்கும். அதையே வச்சு நல்லா தேய்ச்சி குளித்தா நல்லா அழுக்கு போயிடும். என்னோடய முடியும் அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். கெமிக்கலான சீவக்காய் தூளை வாங்கி பயன்படுத்தினா நுர வருங்க. வீட்டிலே செஞ்சு பயன்படுத்தினா இதில் நுர வராது, வளவளப்பு தன்மை தான் இருக்கும். பயன்படுத்திக்குங்க.